ஒரு ஞானியிடம் இரண்டு பேர் வந்தனர். ஒருவன் வருத்தத்தோடு கேட்டான், நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன். என் மனம் அதை நினைத்து தினமும் துடிக்கிறது. நான் செய்த பாவத்துக்கு மீட்சி உண்டா? அடுத்தவன் ஞானியிடம் சொன்னான், நான் இவரளவுக்கு பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை. சின்ன சின்ன பொய்கள், சிறு ஏமாற்றங்கள் இப்படி நிறைவு செய்துள்ளேன். தண்டிக்கும் அளவுக்கு இவையெல்லாம் பெரிய பாவங்களா என்ன என்று கேட்டார். ஞானி சிரித்துக்கொண்டே முதலில் வந்தவரிடம் கூறினார், நீ போய் பெரிய பாறை ஒன்றை தூக்கி வா என்றார். இரண்டாவது வந்தவனிடம், நீ போய் இந்த கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி வா என்றார். இருவரும் அவ்வாறே செய்தனர். முதலில் வந்தவன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான். அடுத்தவன் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கிக் கொண்டு வந்தான். இப்போது ஞானி சொன்னார், சரி, இருவரும் கொண்டு வந்தவற்றை சரியாக எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே திரும்பி போட்டு விடுங்கள் என்று கூறினார். முதலில் வந்தவன் பாறையை எடுத்துக்கொண்டு போய் எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு திரும்பினான். இரண்டாவதாக வந்தவன் தயக்கத்துடன், இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலேயே வைக்க முடியும் என்று கேட்டான். ஞானி சொன்னார், முடியாதல்லவா? அவன் பெரிய தவறு செய்தான். அதற்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அவன் மாற்று பரிகாரம் செய்து அவன் மீட்சி அடையலாம். நீ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செய்தும் அவை பாவம் என்று கூட உணராதவனாகவும் இருக்கிறாய். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் என்பது கூட உனக்கு நினைவிருக்காது. அவனுக்கு மீட்சி சுலபம், உனக்குத்தான் மீட்சி என்பது மிக கடினம். சிறு துளிகள் பெருவெள்ளம். தவறு எந்தளவாக இருந்தாலும் உணர்ந்து மனம் திரும்பும் மனமே முக்கியம். சின்ன தவறுகளாகவே நினைத்து அலட்சியப்படுத்தினால் அவை கூடி பெரும் பாவமாக மாறலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.